நம்மை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கின Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமையாகாதிருங்கள். ஆண்டவர் நம்மை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாராம். எப்படி? ஏதேனிலே ஆதாம் ஏவாள் பாவம் செய்யும் பொழுது பாவத்திற்கு அடிமையாய் பிசாசுக்கு அடிமையாய் மாறிவிடுகிறார்கள். அவர்களை மீண்டுமாய் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு எடுப்பதற்கு தேவன் ஒரு விலைக்கிரயம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. தன் சொந்த குமாரனே கொடுக்கிறார். அதற்காக வேதம் அதுதான் சொல்லுகிறது, Jesus வின் ரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன்னுடைய ரத்தத்தை இயேசு சிந்தி பிசாசின் பிடியிலே அடிமையாக இருந்த மனுக்குலத்தை மீட்டிருக்கிறார். Jesus வின் ரத்தத்திற்கு அதனால்தான் அவ்வளவு வல்லமை. Jesus வின் ரத்தம் விலையேற பெற்றது. பிசாசு எதற்கெல்லாம் பயப்படுகிறானோ இல்லையோ, Jesus வின் ரத்தத்தை பார்க்கும் பொழுது, ரத்தத்தை சொல்லும் பொழுது, இயேசு என்கிற நாமத்தை உச்சரிக்கும் பொழுது, அதனால்தான் அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, பயந்து அலறுகிறான். ஏனென்றால் அநேகருக்கு அதனுடைய உண்மை தெரியவில்லை. நாம் நமக்கு சொந்தமில்லை, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசு நம்மை கிரயத்திற்கு வாங்கியிருக்கிறார், தன்னுடைய ரத்தத்தின் மூலமா மீட்டிருக்கிறார். அதனால்தான் இன்னைக்கு பிசாசானவன் நம்முடைய அனுமதி இல்லாமல், ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் நம்மிடத்தில் வர முடியாது. அந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவர்கள் எதற்குமே பயப்பட மாட்டார்கள். நான் ஆண்டவருக்கு சொந்தம் என்று சொல்லி தைரியமாய் பேசுவார்கள். ஒரு சமயம் அமெரிக்க தேசத்துல இந்த அடிமைகளை விற்கிற அந்த சந்தையின் பகுதியாய் ஒரு கர்த்தருக்கு பயந்த மனிதர் போகிறார். அப்பொழுது மனிதர்களை விற்கிற ஒரு பழக்கம் அங்க இருந்தது. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை அந்த மார்க்கெட்ல விலை பேசி அடிமையாய் விற்று விடுவார்கள். அப்பொழுது ஒரு இளம் பெண் ஏலம் விடப்படுகிறார். இந்த மனிதர் அந்த கூட்டமாக இருக்கிறதை பார்க்கும் பொழுது அந்த பெண்ணை ஏலம் எடுப்பதற்கு அநேகர் வந்திருக்கிறார்கள். அந்த மனிதருக்கு உள்ளம் உடைந்ததையும், இந்த பெண்ணை ஏலம் எடுத்து போய் நாசம் பண்ணி விடுவார்கள் அல்லது அடிமையாக்கி விடுவார்களே, இது எப்படியாவது இந்த பெண்ணை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இளம் பெண்ணை எவ்வளவு காசுக்கு ஏலம் விடுகிறார்களோ அந்த காசினை கொடுத்து இவர் தன் வீட்டிற்கு கொண்டு போக வாங்குகிறார். வாங்கின உடனே அந்த இளம் பெண் இவர் முகத்திலே காரி துப்புகிறாள். ஏன் என்னை வாங்கினா என்று சொல்லி. இவர் ஒன்றுமே சொல்லவில்லை. துடைத்து விட்டு அதற்கான பத்திரங்கள் எல்லாம் எழுதி முடிக்கப்படுகிறது. இந்த நாளிலிருந்து இந்த நேரத்திலிருந்து இந்த இளம்பெண் இந்த மனிதருக்கு சொந்தம், அடிமையாக வாங்கியிருக்கிறார், குறிப்பிட்ட இவ்வளவு பெரிய தொகை என்று சொல்லி அதையும் கோடிட்டு காண்பித்து கொடுத்து விடுகிறார்கள். அந்த பத்திரத்தை வாங்கி கொண்டு அந்த பெண்ணை கூட்டி வீட்டிற்கு வருகிறார். பெண்ணுக்கு பயங்கர கோபம். ஆனாலும் அவர் என்ன பண்ணுகிறார், ஒன்றும் சொல்லவில்லை. கோபப்படும் பொழுது இவர் எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் போய் உட்கார வைத்து பேசினாராம். மகளே, நீ எனக்கு அடிமை, நான் என்ன வேண்டுமானாலும் உனக்கு செய்யலாம். ஏனென்றால் நான் அவ்வளவு பணம் கொடுத்து உன்னை வாங்கி வந்திருக்கிறேன். ஆனால் நான் உன்னை ஒன்றும் செய்ய போக விரும்புவதில்லை. இதோ இந்த பத்திரத்தை நீயே வைத்துக்கொள், புறப்பட்டு போகலாம், எங்கு வேண்டாலும் சுதந்திரமா நீ வாழலாம். ஆனால் அந்த பத்திரத்தை தொலைத்தாலோ அல்லது மற்றவரிடம் கொடுத்தாலோ மீண்டுமா நீ அடிமை ஆவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது, கவனமாக இருந்து சொல்லிவிட்டாரா. பாருங்கள், அந்த பத்திரம் தான் சொல்லுகிறது இந்த பெண் இன்னாருக்கு அடிமை என்று சொல்லி. அந்த பத்திரமே அந்த பெண் கையில் போய்விட்ட பிறகு யாரும் அடிமையாக மாற்ற முடியாதே.
அந்த பெண் அதை பார்த்த உடனே அவள் உள்ளம் உடைந்தது. இப்படி உங்களை விட்டு நான் போவேன், உங்களுக்கே நான் வாழ்நாள் முழுவதும் பணி செய்வேன் என்று காலில் விழுந்து விட்டாளாம். நான் உங்களை வேறு மாதிரி நினைத்தேன், ஆனால் நீங்கள் இவ்வளவு அன்பாய் இவ்வளவு சுதந்திரத்தை எனக்கு கொடுப்பீர் என்று சொல்லி நான் நினைக்கவில்லை என்று சொல்லி கண் கலங்கினாளாம். பாருங்கள், ஒரு மனிதன் ஒரு அடிமை பெண்ணுக்கு இவ்வளவு செய்யும் பொழுது நம்முடைய ஆண்டவர் தன்னுடைய ரத்தத்தையே சிந்திருக்கிறார். தனக்கு அடிமையாக வைத்து அடிமைத்தனமாய் அப்படி நடத்துகிறவர்கள் சுயாதீனத்தை கொடுத்திருக்கிறார். என் மகள் என் மகன் விரும்புகிறதை கேட்கும் பொழுது கொடுக்கிறார், அழகாக நடத்துகிறார், போதுமானதை இன்னும் செய்து கொண்டிருக்கிறாரே. அந்த அன்புக்கு நாம் பாத்திரவான்களா இருக்கிறோமா? அந்த கிறிஸ்துவின் ரத்தத்தை உடையவர்களா இருக்கிறோமா? அந்த ரத்தத்தின் மேன்மை அறிந்திருப்போம் என்று சொன்னால் இன்றும் நாம் பிசாசை எளிதில் ஜெயிக்க முடியும், நோய்களை ஜெயிக்க முடியும், பாடுகளை சகிக்க முடியும். நான் அடிமை இல்லை, நான் ஆண்டவருக்கு சொந்தம் என்று சொல்லி ஆண்டவரை பிரியப்படுத்த முடியும். ஆனால் அதை நாம் என்றும் நினைப்பதில்லையே. ஆண்டவர் சுயாதீனத்தை சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார் சொல்லி அதை தவறாக தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவருடைய பாடுகள் மரணங்களை தியானிக்கிற இந்த நாட்களிலே Jesus வின் ரத்தத்தை குறித்து நாம் தியானிப்போம். நமக்காக தியாகமாய் சிந்தின அந்த ரத்தத்தின் மேன்மை பார்ப்போம். அவ்வளோ பெரிய காரியத்தை செய்து கிரயத்தை கொடுத்து நம்மை வாங்கியிருக்கிறார். அதற்கு நன்றி உள்ளவர்களாய் இருப்போம் என்கிற தீர்மானம் பண்ணுவோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை அடிமையாக அல்ல, நம்மளை புத்திரர்களாக, மகனாக, மகளாக தொடர்ந்து எடுத்து பயன்படுத்துவார். நாம் பிசாசுக்கு சொந்தம் அல்ல, மனிதருக்கும் சொந்தம் அல்ல, Jesus வுக்கு சொந்தம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த சொந்த ரத்தத்தை கொடுத்து எங்களை மீட்டிருக்கிறீங்கப்பா. அவ்வளோ பெரிய பாக்கியம். விழுந்து போன தூதர்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை நீர் கொடுக்கவில்லை. விழுந்து போன மனுக்குலத்திற்கு நீர் கொடுத்திருக்கிறீங்க. இந்த நாட்களிலும் கூட அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை நினைத்தருளுங்க. பாவத்திலும் சாபத்திலும் பிசாசின் பிடியில் ஒருவேளை இருக்கலாம். அவர்களுக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறீர், அதை நினைவு கூறுங்க. ஒருவேளை வியாதியின் பிடியில் இருக்கலாம். உங்களுடைய ரத்தம் இப்பொழுது பூசப்படட்டும், ரத்தம் அங்கு தெளிக்கப்படட்டும், ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும், பிசாசின் கிரியைகளை அழிக்கட்டும், வியாதியின் கூரை முறிக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். இந்த நாளிலிருந்து அப்பா நாங்கள் உமக்கு சொந்தம் என்பதை உணர்ந்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்த நீர் உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதிகனமை மேலாயிற்றுக் கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நாம் நமக்கு சொந்தம் அல்ல, Jesus வுக்கு சொந்தம். அவர் தான் நம்மை மீட்டிருக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.